Beans video போட்டு கிட்டத்தட்ட நம்மளுது 2 வாரம் ஆகிப்போச்சு. இப்போ நம்ம இதில் பீன்ஸுக்கு ஒரு உரம் கொடுக்க போகிறோம். ஏன்னா இப்போ நமக்கு மேலே கொடி போச்சு. இப்போ ஒரு 35 நாள் ஆச்சு beans கொடிக்கு. இப்போ பாருங்கள், நம்ம கையுக்கு மேலே போச்சு கொடி. நம்ம ஹைட்டாக தான் போட்டிருக்கோம் கூட்டம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹைட்டாக போச்சு. ஆனால் இந்த ஸ்டேஜில் இதுக்கு நம்ம ஒரு உரம் கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா பாருங்கள், 1 2 பூ வச்சுருக்கா, பூ வச்சுருக்கு. இன்னும் சைடு கிளை பிரிஞ்சு நிறைய கொடி ஓடுறங்கிறதுக்காக நம்ம ஒரு உரத்தை நம்ம இதுக்கு இப்போ கொடுக்குறோம். அது என்ன உரம் என்னன்னு நம்ம சொல்ல போகிறோம். அதே மாதிரி தக்காளிக்கு ஒரு 28 நாள் ஆச்சு. நம்ம இப்போ அது ஒன்றுக்கு மட்டும் கொடுக்காம, ஏன்னா ட்ரிப்பில் தானே கொடுக்குறோம், அதனால் தக்காளிக்கு சேர்த்து நம்ம உரத்தை கொடுக்குறோம். அதே உரத்தை தான் தக்காளிக்கு யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டுக்கும் ஒன்றா சேர்த்து தான் நம்ம கொடுக்க போகிறோம். இதுவும் பாருங்கள், பூவும் பக்கத்தில் கிளை வைக்கிற ஸ்டேஜ் இது. இந்த தூர் வர ஸ்டேஜில் நம்ம இது ரெண்டையும் கொடுக்கும்போது இதுவும் நிறைய பக்க கிளை அடித்து நல்லா வரும் பாருங்கள். அதுக்காக தான் நம்ம கொடுக்குற உரம் இது. நம்ம மிக்சிங்காக கொடுக்க போகிற ஒரு 3 உரம், போரானு, அப்புறம் 13-40-13, அப்புறமா மெக்னீசியம் சல்ஃபேட்டு. இது மூணையும் தான் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம். பாருங்கள், அந்த மெக்னீசியம் சல்ஃபேட் பார்த்தீங்கன்னா சக்கரை மாதிரி, பெரிய சைஸ் சக்கரை மாதிரி கிறிஸ்டலாக இருக்கும். எடுத்து பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும் பாருங்கள், கிறிஸ்டல் மாதிரி கொட்டுதா, இது மெக்னீசியம் சல்ஃபேட்டு. இந்த சோப் பவுடர் மாதிரி இருக்கிறது தான் 13-40-13, NPK 13-14-13. இந்த NPK 13-40-13ங்கிறது வந்து நைட்ரஸு 13% இருக்கும், பாஸ்பரஸ் 40% இருக்கும், அப்புறம் பொட்டாசியம் 13% இருக்கும். இது வந்து நம்ம 150 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கிறோம். 7 கேஜி 13-40-13 7 கேஜி நம்ம 150 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து மெக்னீசியம் சல்ஃபேட்டை வந்து 15 கேஜி பாருங்க கொட்டுறோமா அதே ட்ரம்மில். அது கொட்டின பின்னாடி மெக்னீசியம் சல்ஃபேட் வந்து 15 கேஜி, அது 7 கேஜி, இது 15 கேஜி நம்ம கொட்டுறோம் பாருங்கள். இது ஈஸியாக தண்ணியில் கரையிறதுனால நம்ம கொட்டி நம்ம கலந்துக்கலாம். கலந்து சீக்கிரம் கரைஞ்சி போயிடும், சக்கரை மாதிரி தான் சீக்கிரம் கரைஞ்சிக்கும். கொட்டிட்டோமா, கொட்டிட்டு கலந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் போரான் வந்து 1 கேஜி, போரான் 1 கேஜி போதுமானது. 1 கேஜி அதுலேயே கொட்டிக்கிறோம் பாருங்கள். பான்ஸ் பவுடர் மாதிரி இருக்குதா, போரான் உள்ளே கொட்டி நாம் கலக்கிறோம் பாருங்கள். போரானையும் உள்ளே கொட்டிக்கிட்டோமா, கொட்டியாச்சு. போரானையும் உள்ளே கொட்டியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, மிக்ஸ் பண்ணிங்கன்னாவே நல்லா கரைஞ்சி போயிடும். அப்புறம் மிக்ஸ் பண்ண பின்னாடி நாம் பீன்ஸுக்கும் தக்காளிக்கும் ஒன்றாவே ட்ரிப்பில் விடுறோம். இது கொடுக்கறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, beans கொடி இந்த போரான் யூஸ் பண்ணுறதுனால என்ன பண்ணுவோம், beans கொடி கொஞ்சம் இலை நல்லா பெருசாக வரும். இந்த ஃபங்கஸ் நோய் அதுக்கெல்லாம் கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். பூ நிறைய எடுக்கும், பூ நிறைய எடுக்கும். அது என்பிகே இருக்கிறதுனால மெக்னீசியம் என்பிகே வந்து நைட்ரஸ் 13% அது செடி வளர்ச்சிக்கும், பாஸ்பரஸ் 40%ங்கிறது வந்து நிறைய மணிச்சத்துன்னு சொல்லுவாங்க. அது வந்து நிறைய பூ பிஞ்சு பிடிக்க, அப்புறம் பக்கத்தில் கிளை அடிக்க, அதுக்காக தான் நம்ம பாஸ்பரஸ் யூஸ் பண்ணணும். நம்ம இந்த ஸ்டேஜில் பாஸ்பரஸ் யூஸ் பண்ணால் தான் நிறைய மகசூல் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பொட்டாசியம், அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, நல்ல செடி ஸ்ட்ரென்த்தனாக வச்சுக்கிறக்கும், காய்ங்க நல்லா பெருசாக இருக்கும், லென்த் வரைக்கும் நம்ம பொட்டாசியத்தை கொடுக்குறோம். அதே மாதிரி மெக்னீசியம் சல்ஃபேட்டு. இந்த மெக்னீசியம் சல்ஃபேட் வந்து எதுக்கு அப்படின்னா செடியில் பச்சையத்தை அப்படியே வச்சுக்கும். நிறைய ஒளிச்சேர்க்கை செய்ய இந்த மெக்னீசியம் சல்ஃபேட்டு யூஸ் ஆகுது. செடியில் அந்த அந்த இலை இங்கே பார்த்திங்க எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குல்ல, அதை அப்படியே கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் அந்த பூ எடுத்த பின்னாடி அந்த பூவோட காம்பு இருக்கு இல்லையா, அந்த பூவோட காம்பு அதை ரெண்டையுமே ஈரப்பதமாக வச்சுக்கிறதுக்கு இந்த மெக்னீசியம் சல்ஃபேட் ரொம்பவே யூஸ் ஆகுது. இந்த மெக்னீசியம் சல்ஃபேட்டும் இருக்கிறதுனால அதுவும் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி தான். செடிக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். பூவுங்க ட்ராப் ஆகாது. நாம் கொடுத்தது எல்லாமே பூ எடுக்கவும், அப்புறமா அதோட இது ஒளிச்சேர்க்கை நல்லா செய்யவும், அதோட பச்சை அப்படியே இருக்கவும், பக்கத்தில் சைடு கிளை அடிக்கவும், கொடி நல்லா ஓடுறக்கும். ஏன் இந்த ஸ்டேஜில் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த ஸ்டேஜில் கொடுக்கும்போது தான் அது வந்து நமக்கு நல்ல ரிசல்ட்டு தரும். ஏன்னா இது வளர்கிற ஸ்டேஜில் நம்ம இதுக்கு இப்போ இது சைடு பக்க கிளை அடிக்கிறதுக்கு நம்ம பாஸ்பரஸ் கண்டிப்பாக கொடுத்தாகணும். அது கொடுக்கல அப்படின்னா செடியோட டெவலப்மெண்ட்டு கம்மியாக தான் இருக்கும், பூ பிடிக்கிறதும் கம்மியாக இருக்கும். ஏன்னா மணிச்சத்து இல்லைன்னா அது பூவே பிடிக்காது. நமக்கு செடியை மட்டும் வளர்த்து என்ன பிரயோஜனம்? நீங்கள் வெறும் நைட்ரஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா செடி வளரும். பாஸ்பரஸ் கொடுக்காம இதில் ஒரு சத்து குறைஞ்சாலுமே நமக்கு ரிசல்ட்டு அவ்வளோ ஒன்றும் வராதுன்னு வைங்களேன், நல்லா வராது. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா செடி வளர்கிற ஸ்டேஜில் தான் நம்ம இந்த ஸ்டேஜில் கொடுத்தோம்னா அடுத்து பூ பிஞ்சு பிடிக்க நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய கிளை அடிக்கும் பாருங்கள். இப்படி கொடுக்கும்போது தான் நமக்கு செடியில் பக்க கிளை நிறைய அடிக்கும். அப்படி அடித்தா மட்டும்தான் நமக்கு நிறைய பிரான்ச்சஸ் வந்தால் தான் அதில் நிறைய பூ பிடிக்கும், நமக்கு நிறைய காயும் வைக்கும். அதனால் நம்ம இந்த உரத்தை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் இந்த ஸ்டேஜில். அப்புறமா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ.